துருக்கிக்கும் நாட்டோ கண்ட்ரிஸ்க்கும் குறிப்பாக அமெரிக்காவுக்கும் பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருக்கப்போ இப்போது எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற விதமாக துருக்கியை ரொம்பவுமே வெறுப்பேற்றுற மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை துருக்கியோட ஒரு முக்கிய எதிரியான, ஏன் துருக்கியோட ஒரு பெரிய எதிரியான கிரீஸுக்கு கொடுக்க போகிறதா அமெரிக்க சார்பில் இருந்து ஒரு தகவலானது வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அட்வான்ஸ்டு எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸையும் U H sixty M type Black Hawk ஹெலிகாப்டர்ஸையும் இப்போ இந்த கிரீஸ்க்கு கொடுக்க போகிறதா அமெரிக்கா சார்பில் இருந்து ஒரு டீல் ஆனது சைன் ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே ரஷ்யா அவங்களோட புது வகையான ஒரு ட்ரோனை தயாரிக்கிறதுக்கு பேட்டன் பண்ணியிருக்காங்க. இது நார்மலான ஒரு ட்ரோன் கிடையாது, ஒரு டேங்கர் ட்ரோன்னே சொல்லலாம். பேரே கேட்கறது வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். முதல் விஷயம், துருக்கிக்கும் கிரீஸுக்கும் நடுவில் என்ன பிரச்சனை இருக்குது, எதனால இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் இவ்வளோ பெரிய ஒரு போர் பதற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த ஏஜென்சியை வச்சு இந்த என்ன பிரச்சனை இந்த துருக்கிக்கும் கிரீஸுக்கும் நடுவில் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளுமே இதில் ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ரெண்டுமே நாட்டோ கண்ட்ரிஸ் தான். ஆனால் நாட்டோன்ற ஒரு கூட்டமைப்பில் இவங்க ஒன்றா இருந்தாலும் இவங்களுக்குள்ளவே பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. எல்லை பிரச்சனையும் சரி, இந்த கடல் சம்பந்தப்பட்ட ட்ரேட் ரூட்டுமே சரி. இப்படின்றப்ப தான் துருக்கின்ற நாடு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமில் இருக்காங்க. ஆனால் அவங்க ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினதுனால அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமை விட்டு அமெரிக்காவால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுறாங்க. ஆனால் துருக்கி இதுக்கு பதில் கொடுக்குற விதமாக என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை எங்கள் கிட்ட இருக்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு டைரெக்டாக ஒரு த்ரெட்டை அமெரிக்காவுக்கு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் இப்போ கிரீஸோட சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கூடிய சீக்கிரத்தில் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு இதுக்கான அறிவிப்பானது கடந்த ஜூலை மாதத்தில் கிரீஸ் சார்பிலிருந்து கொடுக்கப்படுது. வரப்போகிற நாலு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் மதிப்பிலான ஆயுத இறக்குமதியை நாங்கள் யூஎஸ் கிட்ட இருந்து பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இது ரெகுலராக நாட்டோ கண்ட்ரிஸ்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த இடத்துல துருக்கி என்ன விதமான ஆயுதங்களை வாங்க போகிறாங்கன்றது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஆல்ரெடி பார்த்தோம், கிரீஸ் கிட்ட நூற்றுக்கும் அதிகமான எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதோட எதிரியாக இருக்க துருக்கி கிட்ட இந்த மாதிரி எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்கள் இருந்தாலும் அது எல்லாமே ரொம்ப ஏஜ்டு, ரொம்ப பழசான விமானங்கள் தான். இதுக்கான அப்கிரேடேஷன் கிட்ட கூட அமெரிக்கா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் காரணமாக காட்டி துருக்கிக்கு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா துருக்கியோட ஸ்டாண்டுன்றது நாட்டோவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊசலாடிக்கிட்டு இருக்க ஸ்டாண்டுன்னே சொல்லலாம். அவங்க full and full America orient முடிவுகளையும் எடுக்க மாட்டாங்க, full and full Russian orient முடிவுகளையும் எடுக்க மாட்டாங்க. இப்படி இருக்கப்போ துருக்கிக்கு நம்ம செய்கிற உதவிகளை குறைச்சிக்கணும்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா இந்த எந்த விதமான உதவிகளையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதே பக்கம் இப்போ கிரீஸ்க்கு பார்த்தோன்னா இந்த பன்னெண்டு பில்லியனுக்கான டீலில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் அடக்கம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்க எஃப் சிக்ஸ்டீன்ஸை இன்னமும் அப்கிரேட் பண்ணுறது. துருக்கி கிட்ட ரெண்டு மூணு வருஷன் பழசான எஃப் சிக்ஸ்டீன் தான் இருக்குது. ஆனால் இப்போ கரண்ட்டில் இருக்கிறதுலேயே ஒன் ஆஃப் the best வேரியன்ட்ஸான F sixteen Greece கிட்ட இருக்குது. இருந்துமே அதை இன்னமும் அப்கிரேட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்டாக இதை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் இருபது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களாவது வித்தின் டுவெண்ட்டி மந்த்ஸ்க்குள்ளே, அதாவது இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இந்த கிரீஸுக்கு கொண்டு வரப்படும். இது போக போக இன்னும் ஒரு சில வருஷங்கள் கழிச்சதுக்கப்புறமா இந்த எண்ணிக்கைகள் இன்னமுமே அதிகமாகும். துருக்கி கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிடையாது. ஆனால் அவரோட பிரைமரி எதிரியாக இருக்க கிரீஸுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போகுதுன்றது துருக்கிக்கு ரொம்பவும் ஒரு கெட்ட விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா எப்போ வேணால் ஒரு ஸ்பார்க் இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் வரலாம். இந்த நிலைமை எல்லாமே, அதாவது இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ளே இருக்க இந்த போர் பதட்டத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி ரெண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். ரெண்டு நாடுகளுக்குமான டிஸ்பியூட்டட் ஏரியாஸை அந்த பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம், நமக்குள்ள ட்ரேடை இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அந்த மாதிரி தான் டிசம்பர் பதினாலாம் தேதி கூட ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆனால் பதினஞ்சாம் தேதி அமெரிக்கா கிட்ட இருந்தும் கிரீஸ் சார்பில் இருந்தும் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை வாங்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினாலு பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர்ஸை கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்கா கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர்ஸ்ன்றது ஒரு அட்டாக் ஹெலிகாப்டர் கேட்டகரியில் வராது, ஒரு மிஷன் கேட்டகரி. இங்கேருந்து ட்ரூப்ஸை கொண்டு போய் அங்கே விடுறதுக்கும் அவங்களுக்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கறதுக்கும் இந்த வகையான ஹெலிகாப்டர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இந்த வேரியண்ட்டில், இந்த எம் வேரியண்ட்டில் கிரீஸ் கிட்ட நிறைய ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. இருந்துமே அவங்க இந்த பீல், இந்த பன்னெண்டு பில்லியன் டீலில் இந்த ஹெலிகாப்டர்ஸ் அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறது துருக்கிக்கு ஒரு பக்கம் ப்ரெஷரை பில்ட் பண்ணுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போதைய சூழ்நிலைக்கு ஒரு போர் வந்துச்சுன்னா, கிரீஸ் விசஸ் துருக்கின்ற ஒரு போர் வந்துச்சுன்னா துருக்கிக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் ரஷ்யா கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தாலும் எஃப் தேர்ட்டிக்கு அகைன்ஸ்டாக அது நல்லா எஃபிஷியண்ட்டாக செயல்படும்னு சொன்னாலும் கிரீஸோட ஆர்மி கூட கம்பேர் பண்ணுறப்போ துருக்கியோட ஆர்மி ரொம்பவே கொஞ்சம் பின்தங்கி இருக்குன்னு சொல்லலாம். இப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்டு வெப்பனரியாக பார்க்கப்படுறது அவங்க கிட்ட இருக்க ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான், இன்க்ளூடிங் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். துருக்கி கிட்ட அவங்களோட fifth generation fighter jet program இருந்தாலும் அது இன்னமும் யூசேஜ்க்கு வரல, அது இன்னும் டெவலப்மெண்ட் ப்ராசஸ்லேயே தான் இருக்குது. அதையெல்லாம் துருக்கி ஓவர் கம் பண்ணி வர்றதுக்குள்ள கிரீஸ் இந்த பக்கம் துருக்கியை விட இன்னமும் பல மடங்கு அதிக பலம் வாய்ந்த நாடாகவே மாறிடுவாங்கன்னு சொல்லலாம். துருக்கிக்கு இப்போ இந்த செக்கை அமெரிக்கா வச்சுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்துலேயே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கிரீஸ்க்கு கொடுக்கறதுக்கு யூஎஸோட செனட்டர் சபைன்றது ஒரு ஒப்புதலை கொடுக்குது. ஆனால் அதுக்கான லெட்டர் ஆஃப் ரெக்வஸ்ட்டை இப்போ தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. கிரீஸ் இந்த விமானங்களை வாங்கினதுக்கப்புறம் as per protocol letter of ரெக்வஸ்ட்டை அமெரிக்காவுக்கு கொடுப்பாங்க. அது அங்கே ஒப்புதல் பெறப்பட்டதுக்கப்புறம் தான் இந்த டீலானது அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்போது அந்த லெட்டர் ஆஃப் ரெக்வஸ்ட்டுக்கு யூஎஸ் சார்பிலிருந்து அப்ரூவல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இனிஷியல் ப்ராசஸ் இது எல்லாத்துக்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக செயல்படுற துருக்கிக்கு அமெரிக்கா ஒரு நல்ல இடத்துல அதுவும் வெயிட்டான ஒரு செக் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இன்சிடெண்ட்டை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக ரஷ்யா. ரஷ்யா அவங்களோட ஒரு புது விதமான ட்ரோனை உருவாக்குறதுக்கு இப்போ பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பேசிக்காகவே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரோன்னா என்னன்னா, ஒரு ரெக்கானசன்ஸ் ட்ரோன்னா ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அது வானத்தில் பறந்துட்டு அதுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிச்சுட்டு திரும்ப அதோட பேஸ்க்கே வந்துடும். அதோட சர்வீஸ் டைம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் சொல்லலாம். இதில் இப்போ ரஷ்யன்ஸ் புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வானத்திலேயே வச்சு இண்டக்ஷன் சார்ஜிங் மூலயமா இந்த ட்ரோன்ஸை சார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு டேங்கர் வகை ட்ரோனை உருவாக்க போகிறதா இந்த பேட்டன்ட்டில் சொல்லியிருக்காங்க. பேசிக்காக இந்த இண்டக்ஷன் சார்ஜிங் எல்லாருமே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒயர்லெஸ் சார்ஜிங் சொல்லலாம். இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸை ஏர் மூலயமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, அப்படி இல்லைனா அந்த டேங்கர் விமானங்கள் கூட இந்த வகையான ட்ரோன்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமா அதை சார்ஜ் முடிச்சுட்டு இன்னும் அதோட ரேஞ்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரியும் அதோட ஃப்ளைட் டைமை இன்னமும் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியும் இந்த ரஷ்யன்ஸ் இப்போ இந்த டேங்கர் வகை ட்ரோன்ஸை உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பேசிக்காக இது ரஷ்யன்ஸ்க்கு எந்த வகையில் உதவுனா, இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லேயே இந்த ட்ரோன்களோட பயன்பாடுன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரஷ்யா ட்ரோன்ஸை வச்சு ஒரு வேற லெவல் கேமை இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் இதில் இருக்க சில லிமிடேஷன் பிரச்சனை என்னன்னா, ஒரு ட்ரோன் ஆனது பறக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் ஒரு இடத்த கண்காணிக்க முடியும். இப்போது ஒரு மிலிட்ரி போஸ்ட்டை ஒரு ட்ரோன் போயிட்டு அப்சர்வ் பண்ணுதுன்னா அந்த இடத்துல ஒரு நாலு இல்லை அஞ்சு மணி நேரம் அவ்வளோதான் அதை வாட்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த ட்ரோன் ஆனது திரும்ப அதோட பேஸ்க்கு வந்தாகணும், அதை சார்ஜ் பண்ணுறதுக்கோ இல்லை அதில் ஃபியூவலை ஃபில் பண்ணுறதுக்கோ. அப்படி இருக்கப்போ அந்த கேப்பில் அந்த இடத்துல என்ன வேணால் நடக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு ட்ரோன் அந்த இடத்துக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இந்த ட்ரோனுக்கான ரிஸ்க் அதிகமாகும். மேபி எதிரிகள் அந்த ட்ரோன்ஸை ரெண்டு ட்ரோனுமே பார்த்துட்டாங்கன்னா ரெண்டுத்தையுமே சுட்டு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு ட்ரோன் ஆனது நாள் கணக்கில் அந்த ஒரு இடத்தையே அப்சர்வ் பண்ண முடியும். அதை நம்ம திரும்ப ஏர்லேயே ரீஃபியூவல் பண்ணி ஏர்லேயே திரும்ப ரீசார்ஜ் பண்ணி அந்த இடத்துல யூஸ் பண்ணலான்ற ஒரு கேட்டகரிக்கு வரப்போ கண்டிப்பாக ஒரு போஸ்ட் மேலே நம்ம ஒரு டார்கெட்டை வைக்கிறோன்னா அந்த இடத்துல இந்த ட்ரோனோட கண்கள்லேருந்து ஒரே ஒரு சின்ன அசைவு கூட சிக்காமல் போகாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன்ஸை இதனால் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிப்பீட்டர் வகை ட்ரோன்ஸையும் இப்போ இந்த ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் இந்த ரிப்பீட்டர்ஸ்னால் என்ன, அது எப்படி ட்ரோனுக்கும் ஆப்ரேட்டருக்கும் நடுவில் கம்யூனிகேஷன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. பேசிக்காக முன்னெல்லாம் இதை ஒரு செல்ஃபோன் டவர் மூலியமாகவோ இல்லை இதுக்குன்னு ஒரு ரிப்பீட்டர் யூனிட்டை வச்சோ தான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணுவாங்க. இப்போது இந்த ரிப்பீட்டர் வகை ட்ரோன்ஸை ரஷ்யா உருவாக்குறது மூலியமா ரஷ்யாவுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைக்குதுன்னா, இந்த ட்ரோன்களானது ஒரு மலைகளுக்கு பின்னாடியோ இல்லை எர்த்தோட கர்வேச்சர் காரணமாக ரொம்ப லோ லெவல்லே பறக்கிறப்போ அதுங்களால சிக்னலை ஒழுங்காக கொடுக்க முடியாமல் இருக்கும். அப்படி இருக்கப்போ இந்த ரிப்பீட்டர்ஸ் ட்ரோன் அந்த ட்ரோன் கிட்டேருந்து வர சிக்னலை வாங்கி ப்ராசஸ் பண்ணி திரும்ப பேஸில் இருக்க அதோட ஆப்ரேட்டருக்கு அனுப்புது. அதுக்கப்புறமா அங்கேருந்து வர இன்ஃபர்மேஷன் ஆப்ரேட்டர் கிட்ட இருந்து ரிசீவ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி திரும்ப இந்த ட்ரோனுக்கு அனுப்புது. ஸோ இந்த ரெண்டு நெட்வொர்க், ட்ரோன் நெட்வொர்க்கும் ஆப்ரேட்டர் நெட்வொர்க்கும் நடுவில் இது ஒரு இன்டர்மீடியேட்டராக ஆக்ட் பண்ணி அந்த இடத்துல இந்த ட்ரோனோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுது. மேபி இந்த டேங்கர் வகை ட்ரோன்கள் கூட இதே மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. இந்த ட்ரோனை உருவாக்குற ரஷ்யன்ஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக எங்களோட ட்ரோன் கேட்டகரியும் எங்களோட ட்ரோன் படையும் இந்த வகையான டேங்கர் ட்ரோன்ஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகும்னே சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க நிறைய ட்ரோன்ஸ் ஜெட் இன்ஜின்ஸை வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மூலயமா உருவாக போகிற ட்ரோன்ஸ்க்கு இது ஒரு கேம் சேஞ்சராகவே இருக்கும். எங்களோட ட்ரோன்ஸோட என்டியூரன்ஸை இது இன்னுமுமே அதிகமாக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, துருக்கிக்கு அகைன்ஸ்டாக அமெரிக்கா இவ்வளோ பெரிய ஒரு மூவ் பண்ணியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை துருக்கி அடி பண்ணி வைக்கிறதுக்காக தான் அமெரிக்கா இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக ரஷ்யாவோட இந்த ஒரு புது ட்ரோனால் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், இல்லை பேருக்குன்னு ஒரு ட்ரோனை இப்படி ரஷ்யா உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.